என்ன வேணும் என்னென்ன இருக்கு பத்து பதினஞ்சு அண்டா இருக்கு டவரா செட்ல ஒரு இருநூறு இருக்கு கத்தி கரண்டி ஒரு ஐம்பது டைப் இருக்கு ஸ்டோர் ரூம்ல மூட்டை முடிச்சிருக்கு உனக்கு என்ன வேணும் ஏன்பா இதெல்லாம் நான் கேட்டேன் பின்ன தினம் இந்த கேண்டீனுக்கு வரையில இங்க என்ன இருக்குன்னு உனக்கு தெரியாதா அது இல்ல பாண்டியா டீ போட் தாங்கா லைட்டா லைட்டாவே போடு கப்பா சிங்கிளா கப்பாவே போடு அஸ்காவா நாட்டு சக்கரை நாட்டு சக்கரையிலே போடு டவரா செட்ல போடுவா கப்பன் சாசில போடுவா அட போப்பா உன் டீயே வேணாம் ஒரு டீக்கு சட்டசபையில ஆளுங்கட்சி எதிர்கட்சி விவாதம் பண்ணிக்கிற மாதிரியா பண்ணிக்க முடியும் அதனால நான் வெளிநடப்பு பண்ணி பழப்பா பாண்டியா வர வர உன் போக்கே சரியில்லை உன்னால வியாபாரம் படுத்துடும் போல இருக்கு நீங்க சும்மா இருங்க முதலாளி இவனுக்கு எப்பவுமே இப்படித்தான் ஸ்டாங்கா கொடுத்தா லைட்டும் பாருங்க அப்புறம் நம்ம பாலை ஊத்துணும் லைட்டா கொடுத்தா ஸ்டாங்கும் பாருங்க அப்புறம் நம்ம டிக்கேஷன் ஊத்துணும் ரெண்டுமே இல்லாம மீடியமா கொடுத்தா சக்கரை காப்பானுங்க இப்படி விசாரிச்சு டீ வித்தா ஒரு நாளைக்கு நாலு டீ தான் விற்கலாம் போது முதலாளி அளவா வியாபாரம் பண்ணுவோம் பாண்டியா வர வர உன்னால கேண்டீனுக்கு கிட்ட பேர் ஆயிட்டு இருக்குது அதனால உன்னை வேலையை விட்டு நிறுத்திடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஆமா பெரிய ஜப்பானும் இந்தியாவும் கொலாபரேஷன் நடத்துற கேண்டீன் இது தான் என் வார்த்தையை மதிக்கிறது இல்ல வேலைக்காரங்களும் அதே டைப்ல இருக்காங்களே பாண்டியா உன்னாலதான் இந்த கேண்டீன் லாசா போயிடுச்சு யாரு என்னாலயா பல்லு விளக்காமலே பத்து பன்னு தின்னா லாஸ் ஆகாதா நான் இருக்க வேண்டிய இடமே வேற ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் அதனால இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்ன உன்னை இங்க வேலைக்கு சேர்த்தேன் பாரு அதான் நானும் ஒரு தப்பு பண்ணிட்டேன் என்ன இங்க வேலைக்கு சேர்ந்த பாரு

கரடி கூட காய்கறி விக்க ஆரம்பிச்சுட்டீங்களா நடமாடு காய்கறி கிடையா வெங்காயம் சொல்றேன் வாங்க போறியா ஏ வாங்க மாட்டேமா நீ டிவிக்கிறவன் வந்தானே தள்ளி நல்லா டிவி வாங்க கூடாதா தள்ளீரியா வருது வாங்கம்மா என்ன வேணும் ஒரு மூட்டை சிமெண்ட் வேணும் கொடுக்க முடியுமா என்னமா ரொம்ப நாளைய காணும்

இப்ப மலையாளமும் தமிழும் ஒன்னு சேருது மத்த மாகாணங்கள் ஒண்ணு சேர்றத பத்தி நம்ம அப்புறம் யோசிப்போம் நம்ம ரெண்டு பேரும் இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று அப்படின்னு கண்ணதாசை எழுதி வச்சிருக்காரு நீ எங்கயோ பொருந்த நான் எங்கயோ பொருந்தேன் ஆனா எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம் பாத்தியா நீங்க சாதாரண பாண்டியன் அல்ல மதுர பாண்டியன் மதுர பாண்டியனோ புதர பாண்டியனோ அந்த அஞ்சு பவனை மட்டும் நீ மறந்துடாத மறக்கல ஞானோ மலையாளி நீங்களோ தமிழர் நமக்கு ரெண்டு பேருக்கும் மறக்கணும் எந்த பேரு வைக்கலாம் ஆம்பளையா பிறந்தா பஞ்சுன்னு வைகி பொம்பளையா பிறந்தா மஞ்சுன்னு வைகி ஆனா நான் சொன்னேன் அந்த அஞ்ச மட்டும் மறந்துடாத

இப்ப ஒண்ணு சுட்டு சூப்பாட்டு குடிச்சிருவேன் பெறும் குடும்ப சண்டையை கூடி ரசிக்கும் குடிமக்களே கேளுங்க பாருங்க அப்படுத்த சீதனம் இதை ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு பத்து வாங்க முடியுமா சரி அதை விடு கல்யாணத்துக்கு முன்னாடியே அஞ்சு பவன் நகை போடுறதா பேச்சு நிச்சயார்த்தம் முடிஞ்சு ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல தாலி கட்டி முடிஞ்சு ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல பந்தி முடிஞ்சு ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சு ஒண்ணு போடுறேன்னு சொன்னா போடல அப்புறம் புள்ள புறக்கட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளையும் புறக்கல புறக்கிறதுக்கு உண்டான அறிகுறியும் தெரியல அதுக்குள்ள அவங்க அப்பா இருமலும் போய் சேர்ந்துட்டான் இப்ப நான் யாரு கிட்ட நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா நீ குடுப்பியா அப்படி என்ன என்ன விட அந்த அஞ்சு பவன் முக்கியமா ஆமா முக்கியம் சரி

தப்பு பண்ண அவர் காப்பாத்தோத்த வடிச்சாச்சு இதுக்கு குழம்பு வேணுமே அது எனக்கு வைக்க தெரியாது ருசியா வேற தின்னு பழகிட்டேன் நான் அவளை விரட்டி இருக்க கூடாது அவளை என்கிட்ட கோவிச்சிட்டு போயிருக்க கூடாது இப்பதான் தெரியுது பொண்டாட்டியோட அருமை இதுக்கு குழம்பு வேணுமே நாலு வீடு கேட்டு பாப்போம் அம்மா தாயே அம்மா தாயே அம்மா அம்மா கொஞ்சம் குழம்பு ஊத்துக்குமா நீயா நான் கேட்டு பொண்டாட்டி அவருக்கு நான் நீ அவகிட்ட நான் சேலை இரும்பா கேட்க முடியும் ஏய்யா கொஞ்சம் கொஞ்சமாவது ஈனமான ரோஷம் இருக்கா அதெல்லாம் என்கிட்ட இருக்கு உங்ககிட்ட குழம்பு இருக்கா இருக்கு ஊத்து ஊத்த மாட்டேன்னு வச்சுக்கா பேரோடு பாக்குறேன் அம்மா தாயே உங்க அண்ணன் மாதிரி நினைச்சுக்கங்க உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்கங்க உடன்பிறப்பா நினைச்சுக்கங்க கொஞ்சம் குழம்பு ஊத்து அட நீயா பிச்சைக்காரன்ல நினைச்சனா பிச்சைக்காரனை விட நான் கேவலமா போயிட்டேனா அம்மா புண்ணியவதிங்களே அம்மா புள்ளை பத்தவங்களே அம்மா தாய் குலமே கொஞ்சம் குழம்பு ஊத்து இங்க பாத்தியா நான் குழம்பு கேட்டு வருவேன்னு தெரிஞ்சே வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போயிட்டான் போற போக்க பார்த்தா இந்த குழம்பால ஒரு தெருவே காலி ஆயிடும் போல் இருக்க அம்மா தாயே பிளீஸ் மம்மி அம்மா என்ன வாசலா வழுக்க பாரு அம்மா அம்மா கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க தீந்து போச்சு தீந்து போச்சா குழம்பு இல்ல என்ன பரவாயில்ல கொஞ்சம் குருமா ஊத்துங்க திமிரா பாரு திமிரா இல்லன்னு சொல்லிட்டு உள்ள வைக்காதீங்கம்மா ஊசி போயிடும் அம்மா செவ்ரா எவனும் மொத்தமா நாயக சுத்தம் இனிமே இந்த திருப்பக்கமே நான் வரமாட்டேன் மனுஷனா போய் அம்மனியை கூப்பிட்டா பத்து பேரை கூப்பிட்டு உட்காந்து வச்சு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருவா கிழவே இத போட்டுட்டு போனா கரடி நினைச்சு கிட்ட யாரும் வர மாட்டாங்க அம்மனியை அலக்க தூக்கிடலாம்

என் நான் நாங்க பாத்துக்குறியா எல்லாத்தையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் சம்மதமாயா எங்க என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறதுக்கு இவனை எங்க சம்மதம் கேக்குறீங்க மரியாதைக்கு தான் நீங்க கேளுங்க அம்மு அம்மு அம்மு